ஒவ்வொரு வண்டியுமா இந்த பண்ண சொல்லுவோம். வாங்க, வண்டி மெதுவாக நடந்து தான் போயிட்டுருக்கு. ஆமாம், இங்கே பாருங்க, நடந்தே போகலாமே வண்டி போகிறதுக்கு. வாங்க.
உள்ள விட்டாங்களா தெரியல.
ஆ
வண்டி உள்ள விட்டுட்டாங்களா?
இல்லை. ஆ ஆ போடும் போடும், வண்டி உள்ளே போட்டோம். வண்டி போடலாமா? வண்டி இடம் இருக்கா? சரி பாத்துக்க, ஃபஸ்ட் டைம் பாட்டு. இற இறக்கிட்டு அப்படியே உண்டு வண்டி போட்டு வச்சுருங்க. எல்லாம் எல்லாம் இறங்கினுங்க, எல்லாம் இறங்கினுங்க. அகில மண்ணு போட்டு வரட்டும். வாங்க வாங்க.
என்னங்க மீட்டிங் ரொம்ப அவுட்டர்ல கொடுத்துட்டாங்களாடா?
பெரிய தலைவலி பண்ணுறாங்க, ரொம்ப தலைவலி பண்ணுறாங்க.
இதுல இருந்து எவ்வளவு தூரம்?
தெரியல எவ்வளோ தூரம் என்ன பண்ணுறாங்க தெரியல. நம்ம எல்லாரும் ஃபோன் நம்பர் இருக்குல்ல? ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர் எல்லா நம்பரும் இருக்கிற கையில் இருக்கா? எல்லாம் ஃபோன் நம்பரை செக் பண்ணிங்க அப்படியே. இல்லை இல்லை, இப்போ இவன் நம்ம நம்பர் எல்லா நம்பர் இருக்கா எல்லாத்தையும்?